மலை முழுங்கி சின்னக் குருவி. சிட்டுக்குருவி, தவிட்டுக்குருவி, இரட்டைவால் குருவி, உலாவரா குருவி, தூக்கணாங்குருவி, ஊர்க்குருவி என இப்படி பல குருவிகளை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். மலை முழுங்கி சின்ன குருவியை பற்றி தெரியுமா? அதோ ஒரு பெரிய மலை தெரியுது இல்லையா? அதற்கு கீழே மலையடிவாரத்துல கொன்றை மரம் ஒன்று இருக்கு. அந்த மரத்துல கூடு கட்டி வாழுது இந்த மலை முழுங்கி சின்ன குருவி. அது பொதுவான குருவிதான். தன்னால நாள்தோறும் ஒரு மலையை முழுங்க முடியுதுன்னு மற்றவர்களை நம்ப வைத்து தனக்குத்தானே வைத்து கொண்ட பெயர்தான் மலை முழுங்கி சின்ன குருவி. அந்த கொன்றை மரத்துல சின்ன குருவியை போலவே வேறொரு கிளையில் மைனா ஒன்றும் கூடு கட்டி வாழ்ந்தது. ஒரே மரத்தில் இருக்கிறதால இரண்டு பேரும் நண்பர்கள் ஆனார்கள். ஒவ்வொரு நாளும் மைனா எங்கே போனதோ அந்த இடத்தோட வளத்தையும் அழகையும் மிக அழகாக சின்ன குருவியிடம் வந்து சொல்லும். அடிப்படையில் சின்ன குருவி ரொம்ப சோம்பேறி. ரொம்ப தூரம் பறந்து போய் இரையை தேடாது. பக்கத்திலேயே போய்விட்டு கூட்டுக்கு திரும்பிவிடும். வந்து கூட்டுக்குள் உறங்கும். தாகம் எடுத்தால் மலையடிவாரத்துல ஓடும் நதியில் தண்ணீரை குடிக்கும். ஆனா மைனா கிட்ட நான் ரொம்ப தூரம் போனேன், அங்கே ஒரு அதிசயத்தை பார்த்தேன்னு ரொம்ப பொய் சொல்லும். சின்ன குருவி சொல்லும் பொய்களை உண்மை என்றே நம்பியிருந்தது மைனா. குருவி நண்பனே, எனது நண்பர்கள் வெளியூரிலிருந்து அருகில் உள்ள ஊருக்கு சுற்றுப்பயணம் வருகிறார்கள். ஆகையால் நான் அங்கு செல்கிறேன். வருவதற்கு ஒரு வாரம் ஆகிவிடும் என்று கூறிவிட்டு புறப்பட்டது மைனா. மைனா திரும்பி வருவதற்குள் சின்ன குருவி மலை முழுங்கி சின்ன குருவி என்ற பட்டப்பெயரை சூட்டிக் கொண்டது. அது சுற்று வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு வாரம் கழித்து திரும்பி வந்த மைனா, என்ன குருவி நண்பனே, உனது பெயர் சின்ன குருவிதானே? ஆனால் எல்லோரும் மலை முழுங்கி சின்ன குருவி என்று அழைக்கிறார்களே என்று ஆவலாக கேட்டது. ஹ ஹ என்று சிரித்த சின்ன குருவி, என்ன மைனாவே, என்னுடைய பலத்தை அறியாமல் இப்படி ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாயே? நீ என் நண்பன் என்பதால் உன்னை சும்மா விடுகிறேன். வேறு யாராவது கேட்டிருந்தால் அவ்வளவுதான் என கோபமாக கூறியது. நண்பனே, இதுல கோபப்படுவதற்கு என்ன இருக்கிறது? நாம் இருவரும் பல ஆண்டுகள் நண்பர்களாக இருக்கிறோம். ஆகையால் உனது பலம் எனக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, நம்மை போன்ற சிறிய பறவைகளால் அவ்வளவு பெரிய மலையை அல்ல, மடுவை கூட முழுங்க இயலாதே என்றது மைனா. அப்படியா, நீ நம்பவில்லைதானே? சரி, நாளைக்கு காலை அந்த நதிக்கு வா, நாம் மலையை முழுங்குவதை காணலாம் என்றது சின்ன குருவி. சரி என்று கூறிவிட்டு உணவு தேடி பறந்தது மைனா. மறுநாள் காலை மலையடிவாரத்தில் உள்ள நதிக்கு இரண்டும் வந்தன.
அப்போது சூரியன் மலைக்கு பின்னால் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அதனால் மலையின் நிழல் நீரில் வீழ்ந்திருந்தது. மைனாவே, இதோ பார், இந்த நீரில் மலையின் அச்சு தெரிகிறது அல்லவா என கேட்டது சின்ன குருவி. ஆமாம், தெரிகிறது என பதில் சொன்னது மைனா. இப்போது பார் என தன் மெல்லிய அலகால் கொஞ்சம் கொஞ்சமாக நீரை குடித்து கொண்டிருந்தது சின்ன குருவி. நேரமாக ஆக சூரியன் மேலே போனது. மேலே செல்ல செல்ல மலையின் நிழல் நதியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கியது. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு, மைனாவே, பார்த்தாயா, நான் நீரை குடிக்க குடிக்க மலையின் நிழல் குறைந்து கொண்டே வந்தது. அந்த குறைந்த மலையின் நிழல் என் வயிற்றுக்குள் சென்று விட்டது என்றது சின்ன குருவி. இப்போது ஹஹா என்று சிரித்தது மைனா. என்ன மைனாவே, ஏன் சிரிக்கிறாய் என கேட்டது சின்ன குருவி. என்ன சொல்வது குருவி நண்பனே, மலை அதனிடத்தில்தான் இருக்கிறது. நீ தாகத்துக்கு தண்ணீர் குடித்தாய். சூரியனின் ஒளியால் அதன் நிழல் நீரில் படிந்திருந்தது. சூரியன் தன் வேலையை சரியாக செய்வதால் அதன் ஒளி மேலே செல்ல செல்ல மலையின் நிழலும் குறைந்தது. அப்படியானால் சூரியன் தானே மலையின் நிழலை முழுங்கியிருக்க முடியும். நீ முழுங்கி விட்டதாக தவறாக நினைத்து கொண்டு பட்ட பெயரை வேறு சூட்டி கொண்டாயே என விளக்கியது மைனா. ஓ, நான் தான் தவறாக புரிந்து கொண்டேனோ என சொல்லி தலை கவிழ்ந்தது சின்ன குருவி. குருவி நண்பனே, கவலைப்படாதே. நாம் நம் கடமையில் சரியாக இருந்தால் அதுவே சிறப்புதான். இது எல்லோருக்கும் இயல்பாக நடக்கக்கூடிய தவறுதான் என்றது மைனா. மைனாவே, என் தவறை எனக்கு புரிய வைத்ததற்கு நன்றி என்றது சின்ன குருவி. சரி வா நண்பனே, இருவரும் இணைந்தே உணவு தேடி பறப்போம் என அழைத்தது மைனா. மிகுந்த உற்சாகத்தோடு வானில் பறக்க ஆரம்பித்தது சின்ன குருவி. குழந்தைகளே, உங்கள் வீட்டின் அருகில் உள்ள மரங்களில் பாருங்கள், அந்த சின்ன குருவி ஏதும் வந்திருக்கிறதா என்று. முடிந்தால் உங்கள் வீட்டின் மொட்டை மாடியில் குருவிகளுக்காக தானியங்களையும் நீரையும் வையுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Vellai Mayil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.